பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு தென்கோள் மணி வண்ணமும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து ஆழ்வார்களேத்தம் அருளிச் செயலேத்தம் தாழ்வாது மின்னி அவைதாம் வளர்த்தோர். ஏழ்வாறு மொய்ய அவர் செய்த வியாக்கியைகள் உள்ளதெல்லாம் வையமறியப் பகர்வோம் வாய்ந்து. திருமாமகள் கேள்வனான எம்பெருமான் அவனாலே மயரொரு மதிலம் அருளப் பெற்ற ஆழ்வார்கள் அந்த எம்பெருமானுடைய ஸ்வரூபம், ரூபம், குணம், விபூதி, அதாவது எம்பெருமானுடைய தன்மைகள், அவனுடைய அழகிய அந்த திருமேனி, அவனுடைய அழகிய திருக்கல்யாண குணங்கள், அதற்கு மேலே அவனுடைய உடைமைகள், செல்வங்கள், இவை எல்லாவற்றையும் உள்ளபடியே அறிந்து கொண்டார்கள். அவனுடைய பெருமையெல்லாம் அறிந்து அதிலேயே அப்படியே ஆழ்ந்து போய்விட்டவர்கள். ஆகையினாலே அவர்களுக்கு ஆழ்வார்கள் என்ற பெயர் ஏற்பட்டது. ஆழ்வார்கள் என்றால் ஆழ்ந்து போவார் என்று பொருள் சொல்ல வேண்டும். எவனொருவன் ஒரு விஷயத்திலே அப்படியே மூழ்கி திளைத்து நிற்கிறானோ அவன் அதிலே ஆழ்ந்து போய் விட்டான் என்று சொல்லுவது உண்டல்லவா? இவர்களெல்லாம் பகவானிலே ஆழ்ந்து விட்டார்கள். ஆகையினாலே இவர்களுக்கு ஆழ்வார்கள் என்று பெயர். அப்படி ஆழ்ந்து போனவர்கள் தங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் மறந்தே விட்டார்களாம். அவர்களுக்கு எதுவுமே தெரியவில்லை. நமக்கு கூட இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு விஷயத்திலே ஆழ்ந்து போய் விட்டோமானால் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று கூட தெரியாமல் அப்படியெல்லாம் நடந்து விடுகிறது. நான் கூட செய்தித்தாள்களிலே படித்திருக்கிறேன். என்னன்னா, யாரோ ஒருத்தர் தான் மிகவும் விரும்புகின்ற ஒரு நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே மெய்மறந்து பார்த்து கொண்டிருக்கிற பொழுதோ அவர் கண்ணெதிரிலேயே எல்லா பொருள்களையும் ஒருத்தன் எடுத்து சென்று விட்டானாம் ஒரு திருடன். உடனே அவர் காவல் நிலையத்திற்கு செல்கிறார். அங்கே போய் என்னுடைய பொருள்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டது என்றார். இங்கு நீர் எங்கே சென்றிருந்தீர் என்னால், நான் வீட்டிலே தான் இருந்தேன். அப்பொழுது எப்படி திருடு போய்விட்டதுன்னா, நான் அந்த தொலைக்காட்சியிலே ஆழ்ந்து போய் விட்டிருந்தேன், அது நடந்ததே எனக்கு தெரியவில்லை என்றார். ஒரு விதத்திலே பார்க்கிற பொழுது அவர் கூட ஆழ்வார் தான். ஆனால் எதிலே ஆழ்ந்தார் என்றால் பகவத் விஷயத்திலே ஆழாமல், அதாவது பகவானிடத்திலே ஆழ்ந்து போகாமல் அவர் சாமான்யமான விஷயத்திலே ஆழ்ந்து போனபடியினாலே அவனை ஆழ்வார் என்று நாம் சொல்ல முடியாது. அதுதான் ஒரு குறை. திருமழிசை ஆழ்வார் ஒரு பாசுரத்திலே அற்புதமாக தெரிவிக்கிறார். நாராயணன் என்னையாளி நரகத்துச் சேராமல் காக்கும் திருமால் தன் பேரான பேசப்பெறாத பிணச்சமயர் பேசக் கேட்டு ஆசைப்பட்டு ஆழ்வார் பலர். ஆழ்வார் என்கிற சப்தத்தை என்ற சொல்லை உபயோகப்படுத்தின ஒரே ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார் தான். ஆனால் அவர் ஆழ்வார் என்கிறதை இப்படி தங்களுக்கு உண்டான பெயராக சொல்லாமல் வீணாக பாழே மற்ற விஷயங்களிலே ஆழ்ந்து போகிறவர்களை ஆழ்வார் என்று சொன்னார். அவர் என்ன சொன்னார்? நாராயணன் என்னை ஆளி, என்னை ஆளுபவன், நம்மையெல்லாம் நரகத்தில் சேராமல் காக்கும் திருமால். அப்படிப்பட்டவனுடைய திருநாமங்களிலே ஆழ வேண்டும், அவனுடைய கல்யாண குணங்களிலே ஆழ வேண்டும். அப்படி ஆழாமல் கண்ட கண்ட விஷயங்களிலேயும் ஆசைப்பட்டு ஆழ்ந்து போவார், ஆழ்வார் அமிழ்ந்து போவார் என்று இப்படி தெரிவிக்கிறார். அப்படி தாழ்ந்த விஷயங்களிலே அமிழ்ந்து போகாமல் பகவத் விஷயத்திலேயே ஆழ்ந்தவர்கள் இப்பொழுது நாம் அனுபவிக்கின்ற இந்த ஆழ்வார்கள் பொய்கையார், பூதத்தார், பேயார், புகழ்மழிசை ஐயன் என்று நாம் பார்க்கிறோமே, இப்படிப்பட்ட ஆழ்வார்கள் பன்னிருவர். அந்த பன்னிருவருக்கும் உண்டான ஒரு தனிச்சிறப்பு என்ன என்றால், அவர்கள் ஆங்காங்கே திருக்கோவில்களிலே எழுந்தருளியிருக்கின்ற எம்பெருமான்களை அவர்கள் மங்களாசாசனம் செய்ததுதான். மங்களாசாசனம் என்றால் அந்த பகவானுக்கு யாதொரு குறையும் வாராமல் இருக்க வேண்டும் என்று அவனுக்கு மங்களத்தை ஆசாசித்தல், அதாவது விரும்புதல் என்று பொருள். இப்படி பகவானுக்கு ஒரு குறையும் வாராமல் இருக்க வேண்டும் என்று யார் யார் மங்களங்களை ஆசாசித்தார்களோ அவர்கள் ஆழ்வார்கள். அந்த ஆழ்வார்களாலே அப்படி மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோயில்கள் எவையோ அவைகளுக்கு மட்டும்தான் திவ்ய தேசங்கள் என்ற பெயர். மற்ற திருக்கோவில்களுக்கு அந்த பெயர் கிடையாது. அதாவது அந்த ஆழ்வார்களுக்கு திவ்ய சூரிகள் என்று ஒரு பெயர் உண்டு. திவ்ய சூரிகள் என்றால் ஆழ்வார்கள். அந்த திவ்ய சூரிகளான ஆழ்வார்கள் அருளி செய்த அழகிய தமிழ் பாசுரங்கள் அவைகளுக்கு திவ்ய பிரபந்தம் என்று பெயர்.
அந்த திவ்ய பிரபந்தங்களிலே பாடப்பெற்ற திருத்தலங்களுக்கு திவ்ய தேசங்கள் என்று பெயர். ஆஹா, திவ்ய சூரிகளாலே திவ்ய பிரபந்தங்களிலே பாடப்பெற்ற திவ்ய தேசங்கள் என்ற பெருமை இது வைணவத்திற்கே உரிய பெருமை என்று நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ஆழ்வார்கள் பாடின திவ்ய தேசங்கள் மொத்தம் எத்தனை என்று நாம் கணக்கெடுத்து பார்த்தோமானால் அவை 108 திவ்ய தேசங்கள் என்று ஒரு கணக்கு வருகிறது. ஆழ்வார்களிலே முதல் ஆழ்வார் யார் என்றால் அவர்தான் பொய்கை ஆழ்வார். அவர் பொய்கை ஆழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதி என்கிறது தான் முதல் முதல் திவ்ய பிரபந்தம். 4000 முதன் முதலிலே தோன்றின திவ்ய பிரபந்தம். அந்த திவ்ய பிரபந்தத்தினுடைய 6வது பாசுரத்திலேயே பொய்கை ஆழ்வார் என்ன தெரிவிக்கிறார் என்றால், அன்று கருவரங்கத்துள் கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை. திருவரங்கனுடைய திசையை நான் கருவரங்கத்திலே இருந்தே கண்டுகொண்டேன் என்று 6வது பாசுரத்திலேயே தெரிவித்து திவ்யதேச மங்களாசாசனத்தை தொடங்கி வைத்தவர் பொய்கை ஆழ்வார் தான். ஆஹா, முதல் ஆழ்வாரான அந்த பொய்கை ஆழ்வாராலே முதல் திவ்ய பிரபந்தத்திலே முதல் முதலிலே மங்களாசாசனம் செய்யப்பட்டபடியினாலேதான் வைணவத்திலே கூட திருவரங்கம் முதல் திவ்ய தேசமாக திகழ்கிறது என்று கூட நாம் சொல்லலாம். எத்தனையோ காரணங்கள் அது முதல் திவ்ய தேசமாக திகழ்வதற்கு, அதிலே இதுவும் ஒரு காரணம் என்று நாம் கொள்ளலாம். அப்படி பொய்கை ஆழ்வார் முதல் முதலிலே திருவரங்கத்தை பாடினார். இன்னும் பல பல திவ்ய தேசங்களை தம்முடைய திவ்ய பிரபந்தத்திலே அவர் பாடியிருக்கிறார். அவரை தொடர்ந்து மற்ற ஆழ்வார்களும் பல பல திவ்ய தேசங்களை பாடியிருக்கிறார்கள். எல்லாரையும் விட மிக அதிகமாக திருமங்கை ஆழ்வார் தான் தாம் மங்களாசாசனம் செய்து அவர் பாடின திவ்யதேசங்கள் 86 திவ்யதேசங்கள். இப்படி ஆழ்வார்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பாடின திவ்யதேசங்கள் அது தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இன்னும் இப்பொழுது இருக்கக்கூடிய கேரள மாநிலத்திலே, இன்னும் வடநாட்டிலே, இன்னும் நம்முடைய நாட்டை தாண்டி வெளிநாட்டிலே என்று கூட சொல்லலாம், நேபாள தேசத்திலே இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம்தான் சாலக்கிராமம் என்கிற திவ்ய தேசம். அது முக்திநாத கஷேத்திரம் என்று இப்பொழுது வழங்கப் பெறுகிறது. அது திருமங்கை ஆழ்வாராலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசம். ஆஹா, தமிழ்நாட்டிலே, தமிழ்நாட்டை தாண்டி உள்ள மாநிலங்களிலே, அதையும் தவிர வடநாடு, அதாவது பாரத தேசத்திலேயே வடநாட்டிலே, இன்னும் வெளிநாட்டிலே என்று சொல்லும்படியாக இத்தனை திவ்ய தேசங்கள். இந்த 108 திவ்ய தேசங்களை பற்றி பிள்ளை பெருமாள் என்கிற அழகிய மணவாள தாசர், இவர் கூரத்தாழ்வானுடைய சிஷ்யரான திருவரங்கத்து அமுதனார், அவருடைய திருப்பெயரனார் என்று சொல்லுவதுண்டு. ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வான், அவருடைய சிஷ்யர் திருவரங்கத்து அமுதனார், அவருடைய திருப்பேரனார் தான் இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்கிற அழகிய மணவாள தாசர் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பிள்ளை பெருமாள் ஐயங்கார் 108 திருப்பதி அந்தாதி என்கிற பெயரிலேயே ஒரு அருமையான பிரபந்தத்தை அருளி செய்திருக்கிறார். அதாவது ஒவ்வொரு திவ்யதேசத்திற்கும் ஒரு வெண்பா பாசுரம் வரை என்று அருளி செய்து 108 பாசுரங்களுக்கும் மேலே முன்னும் பின்னுமாக சில பாசுரங்கள், இப்படி ஒரு திவ்ய கிரந்தத்தை நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார் அந்த வெள்ளை பெருமாள் ஐயங்கார். அவர் இந்த 108 திவ்யதேசங்களுடைய ஒரு எண்ணிக்கையை நமக்கு மிக அழகாக தெரிவிக்கிறார். எப்படி தெரிவிக்கிறார் என்றால், ஈருபதாம் சோழம், ஈரொன்பதாம் பாண்டி, ஓர் 13ஆம் மலைநாடு, ஓர் இரண்டாம் சீர் நடுநாடு, ஆரோடு ஈரெட்டு தொண்டை என்று சொல்லுகிறார். அதற்கு மேலே அவ்வடநாடு ஆறிரண்டு, கூறு திருநாடு ஒன்றாக கொள் என்று இப்படி எத்தனை திவ்யதேசங்கள் எங்கெங்கே அமைந்திருக்கின்றன என்று சொல்லுகின்றார். இருபதாம் சோழம் என்றால் ஈரிருபது 40 திவ்யதேசங்கள். சோழ நாடு என்றால் அந்த சோழ நாட்டிலே 40 திவ்யதேசங்கள். கிட்டத்தட்ட நாம் இப்பொழுது திருவரங்கம் பெரிய கோவிலிலே தொடங்கினோமானால் மதுரைக்கு முன்னாலே இருக்கக்கூடிய அந்த திவ்யதேசங்கள் எல்லாம் சோழ நாட்டு திவ்யதேசங்கள் என்று சொல்லும்படியாக அமைந்திருக்கின்றன என்று ஓரளவுக்கு சொல்லலாம். அது ஈரிருபதாம் சோழம். அதற்கு பிறகு ஈர் ஒன்பதாம் பாண்டி என்றார். 2 9 18. பாண்டி நாட்டிலே 18 திவ்யதேசங்கள். மதுரை தொடங்கி திருநெல்வேலி மாவட்டத்திலே, அதாவது வானமாமலை, திருக்குறுங்குடி ஈராக உள்ள திவ்யதேசங்கள் 18 திவ்யதேசங்கள். அவர்களெல்லாம் பாண்டி நாட்டு திவ்யதேசங்கள். அதற்கு பிறகு ஓர் 13ஆம் மலைநாடு என்று கேரள, தற்போதைய கேரள மாநிலத்திலே அமைந்திருக்கக்கூடிய திவ்யதேசங்கள், அதாவது திருவனந்தபுரம், திருவல்லவாழ், திருக்கடித்தானம், திருமூழிக்களம் என்று பல பல திவ்யதேசங்கள். அவர்களெல்லாம் 13 திவ்யதேசங்கள் மலைநாட்டிலே இருக்கின்றன என்று சொன்னார். அதற்கு பிறகு ஓர் இரண்டாம் சீர் நடுநாடு. ஆஹா, தொண்டை நாட்டுக்கும் சோழ நாட்டிற்கும் நடுவிலே இருக்கிற நாடு அது நடுநாடு. அதுல 2 திவ்யதேசங்கள், திருக்கோவலூர், திருவகீந்திரபுரம் என்கிற 2 திவ்யதேசங்கள், அவை நடுநாடு. அதற்கு பிறகு ஆறோடு ஈரெட்டு தொண்டை என்று, ஈரெட்டு என்றால் 7 ஈரெட்டு 16. ஆக ஆறோடு என்னால் 16 6 22. ஆக தொண்டை நாட்டிலே இருக்கக்கூடிய திவ்யதேசங்கள் 22. தற்பொழுதைய சென்னை, செங்கல்பட்டு முதலான அந்த மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய அந்த கோவில்கள் அவர்கள் திருவல்லிக்கேணி என்ன, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருநன்றூர் போன்ற இந்த திவ்யதேசங்கள் எல்லாம் தொண்டை நாட்டிலே இருக்கக்கூடிய திவ்யதேசங்கள். ஆக ஆறோடு இரட்டு தொண்டை. அதற்கு பிறகு அவ்வடநாடு ஆறிரண்டு என்றார். ஆஹா, வடநாட்டிலே இருக்கக்கூடிய திருவேங்கடம் தொடங்கி திருவேங்கடம் என்ன, அதற்கு பிறகு அகோபிலம், நைமிசாரண்யம் என்று இப்படி வடநாட்டிலே பதரிகாசிரமம், சாலக்கிராமம் வரை இருக்கக்கூடிய திவ்யதேசங்கள். அவர் திருப்பார்கடலையும் இதிலே சேர்த்து விட்டார். அப்படி திருப்பார்கடலோடு சேர்ந்த இந்த திவ்யதேசங்கள் மொத்தம் 12 திவ்யதேசங்கள். கடைசியாக திருநாடு என்கின்ற மோட்சலோகம், அதை சேர்த்தால் அந்த ஸ்ரீவைகுண்டம். ஆஹா, இப்படி 108 திருத்தலங்கள் என்கின்றார். இப்படி 108 திருத்தலத்து எம்பெருமான்களையும் நாம் இந்த நாள்தோறும் நாலாயிரத்திலே அவரையும் சேர்த்து அனுபவித்து நாள்தோறும் நாம் நலம் பெறுவோம்.
நாடு நகரமும் நல்வ.